வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஜாண்டீர் ஐம்பத்தி மூணு பத்து டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு மாடல், ஐம்பத்தி ஐந்து ஹெச்பி வரும். செகண்ட் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. கிளச் பிளேட் பார்த்தீங்கன்னா புதுசாக போட்டிருக்காங்க. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே இருபத்தி ஐந்து பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. சேர் ஓடாத வண்டிங்க. வண்டிக்கு புக் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா ஆத்தூர் காட்டக்கோட்டையில் தாங்க இருக்குது. விலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது ஜாண்டீர் ஐம்பத்தி மூணு பத்து டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.